இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன் ஜெயித்து விட்டாரு, தலை தெறிக்க ஓட்டம் பிடித்த திமுக கூட்டம். ஏன் நான் திமுக கூட்டம் அப்படின்னு சொல்ல வரேன் அப்படின்றத நான் உங்களுக்கு பின்னாடி விரிவா சொல்றேங்க. ஜி ஆர் சாமிநாதன் நீதியரசர் அவர்களுக்கும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பதை பற்றி நீங்க அறிவீர்கள். ஜி ஆர் சாமிநாதன் மீது தொடர்ந்து நான்காண்டு காலமாக வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் வழக்குகளை அணுகுகின்றார், தீர்ப்புகளை வழங்குகின்றார் என்று சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைத்துக் கொண்டு வருகின்ற நபர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வழக்குக்காக வாஞ்சிநாதன் அவர்கள் மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு வருகின்ற பொழுது அவரை கூப்பிட்டு ஜி ஆர் சாமிநாதன் அமர்வில், ஏப்பா தொடர்ச்சியாக என் மீது சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் தீர்ப்பு வழங்குவதாக குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறியே, இப்ப கூட அதே நிலைப்பாடுடன் தான் இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இருக்கிறாருங்க. இவ்வளவுதான் ஜி ஆர் சாமிநாதன் அவர்களுக்கும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களுக்கும் இடையில் நடந்த அன்றைய அமர்வில் நடந்த விஷயங்கள். ஆனா வாட்ஸ்அப்ல இருந்தாலும் சரி, பேஸ்புக்ல இருந்தாலும் சரி, ஊடகத்துல இருந்தாலும் சரி, இல்ல யூடியூப்ல இருந்தாலும் சரி, என்ன பரப்பப்பட்டது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களை அழைத்து, என்ன என்னப்பா நீ எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற, அப்படி குறை சொல்றது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுப்பா, அதனால நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு உன் மீது போட்டிருக்கேன், உரிய பதிலளி அப்படின்னு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் வழக்கறிஞருக்கு இருக்கக்கூடிய உரிமையை அடக்கும் விதமாக, ஒடுக்கும் விதமாக, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் மாதிரி ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் அராஜகம் பண்றாரு அப்படின்னு கட்டமைத்து விட்டார்கள். உடனடியாக வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக ஊடகங்களும், வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக முன்னாள் நீதியரசர்களும், அதோட மூத்த வழக்கறிஞர்களும், திமுக அனுதாபிகளும் களத்துல இறங்கி நேற்று முழுவதுமே, குறிப்பா தமிழகம் பாண்டிச்சேரி முழுவதுமே வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாஞ்சிநாதனை பொறுத்த வரைக்கும் ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு உரிய பதில் அளிக்கவே இல்லை. உடனடியாக நான் என்ன கேட்டேன், நீ ஏன் அமைதியா இருக்கிற அப்படின்னு நீதியரசர் கேட்டார். பாருங்க, எதை கேட்கறதா இருந்தாலும் சரி எழுத்துப்பூர்வமா கேளுங்க, நான் எழுத்துப்பூர்வமா பதிலளிக்கிறேன் அப்படின்னு வந்து வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் சொன்னார். ஜி ஆர் சாமிநாதனை பொறுத்த வரைக்கும் பொது வெளியில போயிட்டு யூடியூப்ல போயிட்டு என்னை பற்றி சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் மணிக்கணக்கா பேசுற, ஆனா நீதிமன்றத்துல வந்து இது உன்னுடைய நிலைப்பாடா இருக்குது, அதற்கு என்ன உன்னுடைய பதில் என்று கேட்டால் நான் தயாரா வரல, எழுத்துப்பூர்வமா பதிலளிக்கிறேன் அப்படின்னு சொல்றியே, இதெல்லாம் நியாயமா? ஏன் வாய் விட்டு சொன்னா என்ன குறைஞ்சு போயிடுவியா? உன்னுடைய கருத்தை வாய் வழியாகத்தான் அறிய முற்படுகின்றோம் அப்படின்னு நீதியரசர் வந்து சொன்னார்.
ஆனா வாஞ்சிநாதனை பொறுத்த வரைக்கும் எதுவா இருந்தாலும் எழுத்துப்பூர்வமாக என்னிடம் கேள்வி கேளுங்கள், நானும் எழுத்துப்பூர்வமாக பதிலளிக்கின்றேன், எல்லாமே பதிவாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். நீ ஒரு கோழையா, வெளியே போய் பேசுற, உள்ள வந்தா எழுத்துப்பூர்வமா குடு அப்படின்னு கேட்கறியே அப்படின்னு வந்து ஜி ஆர் சாமிநாதன் வந்து சொன்னாரு. அனாவசியமான கருத்துக்கள் தேவையில்லை, எழுத்துப்பூர்வமாக கேள்வி கேட்டால் எழுத்துப்பூர்வமாக பதிலளிக்கப்படும் அப்படின்னு வாஞ்சிநாதன் சொன்னார். உடனடியாக ஜி ஆர் சாமிநாதனை பொறுத்த வரைக்கும் எழுத்துப்பூர்வமாகவே உத்தரவை பிறப்பித்தார், பதிலளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிட்டாரு. ஸோ நேத்து அந்த விசாரணையானது மதியம் ஒன்னே காலுக்கு வந்தது. வாஞ்சிநாதனை பொறுத்த வரைக்கும் நீதியரசர் என்ன கேட்டிருந்தாரோ அதற்கான பதிலை எழுத்துப்பூர்வமாக கொடுத்தாரு. அந்த தருணத்துல ஜி ஆர் சாமிநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏயா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அவன் மீது போடப்பட்டிருக்குது, அது தொடர்பாகவா நான் கேள்வி கேட்டேன்? இல்ல முதல் முறையாக விசாரிக்கின்ற பொழுது நான் உச்ச நீதிமன்றத்துக்கு நீ கடிதம் எழுதியிருக்கின்றாயே, ஏன் கடிதம் எழுதியிருக்கின்றாய் என்று கேட்டனா? இல்ல நீ கடிதம் எழுதியிருப்பது எனக்கு தெரியுமா? நான் கேட்டது என்ன, புதுவெளியில போயிட்டு என் மீது சாதி ரீதியாக மத ரீதியாக குற்றச்சாட்டு வைக்கிறியே, அந்த நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கிறியா அப்படி தானே கேட்டேன், அதற்கு தானே பதிலளிக்க சொன்னேன். ஆனா நான் என்னவோ நீதிமன்ற வழக்கு உன் மீது தொடுத்து விசாரிப்பது போல பொய்ய பரப்பிட்டு இருக்கீங்க. நீ மட்டுமல்ல, உன்னுடன் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், அது மட்டும் இல்லாம முன்னாள் நீதியரசர்கள் எல்லாருமே வந்து நாங்க என்னவோ முட்டாள் மாதிரி அவங்களுக்கு தான் எல்லாம் தெரிற மாதிரி அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்களே. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு உன் மீது தொடரப்பட்டதா? அது தொடர்பாக விசாரித்தோமா? இல்லை இல்லையா? அதுக்கு முதல்ல பதிலளிங்க அப்படின்னு வாஞ்சிநாதன் கிட்ட காட்டமாகவே கேள்வி கேட்டார். அது மட்டும் இல்லாம ஜி ஆர் சாமிநாதன் மீது எப்படியெல்லாம் யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு இந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் வந்து கண்டபடி பேசியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த வீடியோவை நேற்று நீதிமன்றத்திலே ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் கேட்டாரு, காட்டினாரு. அப்போ ஜி ஆர் சாமிநாதன் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோனுடைய தலைப்பை பாரு, உன்னால இந்த தலைப்பை ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் கிட்ட ஜி ஆர் சாமிநாதன் கடுமையா கேட்டாரு. அதுக்கு வாஞ்சிநாதனை பொறுத்த வரைக்கும் அந்த தலைப்பையை உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அப்ப ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள், என்னப்பா கண்ணு தெரியலையா, உன்னுடைய கண்ணாடியை மாற்ற வேண்டியதா இருக்குதா, மருத்துவமனைக்கு அனுப்பணுமா, காசு இல்லையா, இந்த தலைப்பை பற்றி கருத்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதுக்கு வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் பொறுத்த வரைக்கும், நான் பேட்டி மட்டும்தான் அளிச்சேன், அவன் தலைப்பு என்ன வேண்டுமானாலும் வச்சிருக்கலாம், ஆனா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வாஞ்சிநாதன் அவர்கள் சொன்னார். சரி, அதுல பேசி இருக்கிறல்ல அது நீ தானே, அதுல இருக்கின்ற கண்டென்ட்டை பாரு அப்படின்னு வந்து ஜி ஆர் சாமிநாதன் கேட்டாரு. உடனடியாக இந்த வழக்குக்கும் நீங்க கேட்ட கேள்விக்கும் நான் உச்ச நீதிமன்ற நீதியரசருக்கு கடிதம் எழுதியிருப்பதற்கும் இந்த வீடியோ காட்டுறீங்களா இதுக்கும் என்ன சம்பந்தம்? மேற்கொண்டு எந்த கேள்வி கேட்பதா இருந்தாலும் சரி எழுத்துப்பூர்வமா கேளுங்க, மீண்டும் நான் எழுத்துப்பூர்வமா பதிலளிக்கின்றேன். என் மீது நீங்க வைக்கின்ற குற்றச்சாட்டு எதுவும் எனக்கு தெரியாது.
உடனே ஜி ஆர் சாமிநாதனை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நான்காண்டு காலம் நீ சமூக வலைதளத்துல பேசியிருப்பது உனக்கு தெரியாது இல்ல, முதல்வரே வந்து துணைவேந்தரை நியமிக்கலாம் என்ற விஷயத்துல தடை விதித்த பிறகு அதை எந்த அளவுக்கு உள்நோக்கத்துடன் நீ பேசியிருக்கிற, அந்த விஷயமானது உனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு ஜி ஆர் சாமிநாதன் கேட்டார். உடனடியாக வாஞ்சிநாதனை பொறுத்த வரைக்கும், இந்த பாருங்க, எதை கேட்கறதா இருந்தாலும் சரி, என்னிடம் எதை பதிலாக பெற வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ நீங்க உடனடியாக எழுத்துப்பூர்வமா உத்தரவிடுங்க, எழுத்துப்பூர்வமா தரேன், சும்மா பொது வழியில கேட்டு இருந்தீங்கன்னா நான் பதிலளிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். நான் பாருங்க, எழுத்துப்பூர்வமான பதில் எல்லாம் தேவையில்லை, வாய்மொழியாக விளக்கம் அளித்தாலே போதுமானது அப்படின்னு ஜி ஆர் சாமிநாதன் மீண்டும் சொன்னார். ஆனா இவரு வாய்மொழியாக எந்த ஒரு விளக்கமும் வாஞ்சிநாதன் வழக்கறிஞர் அளிக்கவே இல்லை. உடனடியாக நீதியரசரை பொறுத்த வரைக்கும், உன்னையெல்லாம் போராளி என்று எவன்டா சொல்றான், நீ என்னவோ அதுக்கு போராடின இதுக்கு போராடின அப்படின்னு சொல்றாங்க. நான் கூட உன்னை முதல் முறை விசாரணைக்கு வருகின்ற போது நீ எல்லாம் கோழை, நீதிமன்றத்துல வந்து பதிலடிடா என்று சொல்லுகின்ற போது பதிலளிக்காம நீ தயங்கி நிற்கின்ற போது கோழை என்று நான் விமர்சனம் பண்ணிவிட்டேன். அப்போது எனக்கு மனசு உறுத்துச்சு. ஆனா இப்போ ஏண்டா கோழை என்று சொன்னோம், அதை விட கூடுதலாக எதனா சொல்லி விமர்சனம் பண்ணிருக்கலாம் அப்படின்ற எண்ணம் தான் வருது. வருத்தப்படவே தேவையில்லை, இவரெல்லாம் போராளி கிடையாது, பயந்தாங்கோலி கோழை தான் என்பது இப்போது உறுதியாயிருக்கிறது. கேட்கின்ற கேள்வி என்னன்னு உங்களால் புரிந்து கொள்ள முடியலையா? பேசியிருக்கின்ற விஷயம் உங்களுக்கு நினைவில்லையா? கேட்ட கேள்விகளுக்கு உங்களுக்கு பதிலளிக்க தெரியலையா? எதற்காக எழுத்துப்பூர்வமா கேட்கறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களை லெப்ட் ரைட் வாங்கினாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வன்மத்தை கக்கி இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாம நீங்க கேட்கின்ற எல்லா கேள்விகளுக்கும் என்னால பதிலளிக்க முடியும், ஆனால் உச்ச நீதிமன்ற நீதியரசருக்கு இவற்றையெல்லாம் நான் கடிதமாக எழுதியிருக்கின்றேன். இப்படி உச்ச நீதிமன்றத்துக்கு கடிதமாக எழுதியிருக்கின்ற பொழுது அதை எப்படி இப்போது நான் பொது வெளியில தெரிவிப்பேன், எப்படி கோர்ட்டில் நான் தெரிவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் கிட்ட வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் வாதாடினார். அதுக்கு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் நீங்க பி ஆர் கவாய் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றீர்கள், அது சட்டப்பூர்வமானது, அதை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, அதை பற்றி நான் கேட்கவும் இல்லை. சரி, நீங்க பி ஆர் கவாய் அவர்களுக்கு கடிதம் எழுதினீங்க இல்லையா, அந்த கடிதம் எப்படி வாட்ஸ்அப்ல வந்தது? ஒரு கடிதமானது ரகசியமாக எழுதப்படுகிறது என்றால் அந்த ரகசியத்தை காப்பாற்ற வேண்டியது யாருடைய பொறுப்பு? உங்க பொறுப்பு தானே. அவன் எடுத்து பரப்பிட்டான், இவன் எடுத்து பரப்பிட்டான் என்று சொல்லுகின்ற போது ஒன் டு ஒன் கடிதமானது எப்படி வாட்ஸ்அப் குழுவுக்கு வந்தது? அப்போ ரகசியம் காக்கப்படாம போனதுக்கு யார் காரணம்? வழக்கறிஞராக இருக்கக்கூடிய வாஞ்சிநாதன் அவர்களே பதில் சொல்லுங்க, நீங்க தானே.
இப்போ என்னை பற்றி மணிக்கணக்கா வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதியரசர்களும் நீங்களும் யூடியூப்ல பேசுவீங்க. ஆனால் கேட்டா நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய விஷயம் எப்படி பேச முடியும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் இந்த விஷயம் தொடர்பாக பொது வெளியில போராடுறாங்க இல்லையா, அவங்க மட்டும் இதை எடுத்து எப்படி போராடலாம்? நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய விஷயம் இல்லையா? எனக்கு எப்படி நீங்க வந்து கடிதம் எழுதலாம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை கைவிட வேண்டும் என்று? உண்மையாகவே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நான் எடுத்திருக்கின்றேனா? என் வழக்கை நானே விசாரிக்க முடியுமா? இத்தனை ஆண்டு காலம் நான் வந்து நீதிமன்றத்தில் இருந்தும் இது கூட எனக்கு தெரியாதா? நான் என்ன முட்டாளா? நீங்களும் தெரிஞ்சுக்குங்க, உங்க ஆட்கள் கிட்டையும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். நீங்க நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய விஷயத்த எங்க வேணாலும் வெளியில பேசுவீங்க, ஆனால் நீதிமன்றத்தில் கேட்டா உச்ச நீதிமன்றத்தில் இருக்குது பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? யாரை முட்டாளாக்க பாக்குறீங்க? அதனால நீங்க அவதூறு பரப்பினீங்களா இல்லையா என்பதுதான் கேள்வி. அவதூறு பரப்பவில்லை உண்மைதான் என்றால் எந்த அளவுக்கு அதுல உண்மை இருக்குது என்று நீங்க நிரூபிக்க வேண்டுமா இல்லையா? எந்த ஒரு நீதியரசராக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு வைக்கின்ற போது அந்த குற்றச்சாட்டுக்கு உரிய விளக்கத்தை பெறுவது அவருடைய சட்டப்பூர்வமான உரிமை. அந்த மாதிரி தொடர்ச்சியாக என் மீது நீங்க குற்றச்சாட்டு வைக்கின்ற போது குற்றச்சாட்டு வைக்கின்றவரை கூப்பிட்டு விளக்கம் கேட்பது சாதாரண நிகழ்வு. இது எல்லா வழக்கறிஞருக்கும் எல்லா நீதியரசருக்கும் இருக்கக்கூடிய உரிமை. அந்த உரிமையை நாம் பயன்படுத்தினா என் வழக்கை நானே எடுத்து விசாரிப்பது போன்று பொய்யா பரப்பிருப்பீங்க. ஏற்கனவே வந்து துணைவேந்தர்களை நியமிக்கின்ற விஷயத்துல தடை விதித்தது தொடர்பாக திமுகவினரும் திமுக ஆதரவாளர்களும் நீங்களும் எப்படி கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நல்லா தெரியும். ஆனா இப்பொழுதும் சரி, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இல்லாத பொழுது கடுமையாக பொது வழியில பேசிக்கிட்டு இருக்கீங்க. கேட்டா நீதிமன்றத்தில் இருக்கிறது நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறீங்கல்ல அப்படின்னு வந்து நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் கடுமையா பேசிவிட்டாரு. இவ்வளவு குற்றச்சாட்டை வச்ச பிறகும் வாய் திறக்காம எழுத்துப்பூர்வமா தான் பதிலளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். இதை பற்றி நம்முடைய நண்பர் ஒருவர் அவருடைய யூடியூப் சேனல்ல பேசியிருந்தார். ஏன்னா நீதிமன்றத்துல வாய் திறந்து எந்த கேள்விக்கும் நான் பதிலளிக்க மாட்டேன், எழுத்துப்பூர்வமாகத்தான் பதிலளிப்பேன் அப்படின்னு ஏன் சொல்லணும்? குறைந்தபட்சமாவது இந்த வழக்கு தொடர்பாக தயாராகி வந்திருக்க மாட்டாங்களா? ஏற்கனவே கேட்ட கேள்விக்கு எழுத்துப்பூர்வமா பதிலளித்து விட்டேன், வேற ஏதாவது கேட்பதா இருந்தால் நீங்க எழுத்துப்பூர்வமா தான் கேட்கணும் அப்படின்னு எதற்காக வந்து வாஞ்சிநாதன் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுகின்ற போது, வாய் திறந்து ஏதாவது பேசணும்னா அது சிக்கலாயிடும். வார்த்தையை பிடுங்கி நமக்கு ஆப்பு வச்சாலும் ஆப்பு வைப்பாங்க. அதனால தெரியாததை பேசக்கூடாது என்பதற்காகத்தான், இல்ல அவங்க கேட்கின்ற கேள்வி புரியாம உளறி கொட்டிட்டோம்னா நாமளே வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசர்கிட்ட சிக்கிடுவோம் என்பதனால, தப்பிக்க வேண்டும் என்பதனால தான் இந்த மாதிரி எழுத்துப்பூர்வமாக பதிலளிக்கணும், எழுத்துப்பூர்வமாக கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாஞ்சிநாதனுக்கெல்லாம் நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் கேட்கின்றார கேள்வி, அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுகின்ற அளவுக்கு தகுதியும் கிடையாது, திறமையும் கிடையாது. திமுகவினுடைய கைகூலியா இருக்கிறவங்க திமுகவுக்கு ஜால்ரா போட்டாவே போதும், அவங்கள பெரிய வழக்கறிஞராக அவங்களே போர்ட்ரேட் பண்ணிடுவாங்க, முன்னிலைப்படுத்தி விடுவார்கள். அந்த மாதிரி தான் பல வழக்கிலும் சரி, பல போராட்டங்களிலும் சரி இந்த வாஞ்சிநாதன் வந்து பாத்தீங்கன்னா ஈடுபட்டு போராளியாகவும் மூத்த வழக்கறிஞராகவும் அடையாளப்பட்டிருக்கின்றார். ஆனா எழுத்துப்பூர்வமா கேள்வி கேட்டா அந்த சம்மனை எடுத்துக்கிட்டு ஓடி போய் அவங்களோட இருக்கக்கூடிய டீமு கிட்ட வச்சு இதுக்கெல்லாம் என்ன பதிலளிக்கலாம், அவர் இந்த கேள்வி கேட்டிருக்கின்றாரே, அடுத்த முறை வந்து பார்த்தா கேள்வியே கேட்கக்கூடாது, அவர் வாயை எப்படி அடைக்கலாம் அப்படின்னு குழுவா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி அதற்கு பிறகு ஒரு பதிலை தயார் பண்ணி கொண்டு வந்து நீதிமன்றத்தால் தாக்கல் பண்ணுவாங்க. அதற்காகத்தான் எழுத்துப்பூர்வமா கேளுங்க, எழுத்துப்பூர்வமா கேளுங்க அப்படின்னு சொல்றார். குறைந்தபட்சம் வாய் திறந்து பதில் சொல்ல முடியாதா? யூடியூப்ல பேசுறவனுக்கு நீதிமன்றத்தில் பேச முடியாதா அப்படின்னு நீதியரசர் கடுமை காட்டி, நீங்க என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்ற விஷயமானது தெரியும், அதனால நீங்க பேசியிருப்பது அத்தனையும் நீதிமன்ற அவமதிப்பாகத்தான் ஆகும். ஆனா இந்த வழக்கை நான் எடுத்துக்கொள்ள போறதில்லை. உங்களுடைய உள்நோக்கம் கொண்ட பேச்சுகள் அத்தனையும் நான் மொத்தமாக குறிப்பெடுத்து விட்டேன். எந்த அளவுக்கு நீதிமன்றத்தை அவமதித்திருக்கின்றீர்கள் என்ற விஷயமானது நன்றாக தெரிகிறது. நீங்க தனி மனிதனையோ ஜி ஆர் சாமிநாதனையோ உள்நோக்குடன் விமர்சிப்பது நீதிமன்றத்தையே விமர்சிப்பதாகும். ஒரு நீதியரசர் பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தினுடைய ஒரு அங்கம். அப்படி இருக்கும் பொழுது தீர்ப்புகள் விமர்சிக்கப்படலாம், நீதிபதி மீது குற்றச்சாட்டு வைக்கலாம், ஆனால் உண்மையாக இருக்க வேண்டும். ஆனால் விமர்சித்து விட்டு ஆதாரம் கேட்டால் ஆதாரம் தரமாட்டேன் என்று சொல்றீங்க. ரெண்டாவது, நீங்க என் மீது என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்களோ அந்த குற்றச்சாட்டுக்கும் யூடியூப் சேனல்ல காட்டுகின்ற வீடியோக்கும் என்ன தொடர்பு என்று வேற கேட்கறீங்க. சோ அதனால உரிய பதில் அளிக்காததுனால நீதிமன்றத்தை அவமதித்ததாகவே நான் கருதுகின்றேன். அதனால உங்களுடைய ஒட்டுமொத்த அவதூறுகளுக்கும் நீங்க நீதிமன்றத்தை பதில் சொல்லுங்க. நாங்க எல்லாவற்றையும் தொகுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசருக்கு பரிந்துரை செய்து விடுகின்றோம். அவரு உங்க மீது இருக்கக்கூடிய நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை விசாரிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டத்தை ஓடவிட்டு அடித்தாரு ஜி ஆர் சாமிநாதன். இதுல ஜி ஆர் சாமிநாதன் எங்கே வெற்றி பெற்றார் தெரியுமா? யார் குற்றச்சாட்டு வச்சானோ அவனால பதிலே சொல்ல முடியல. ரெண்டாவது, சாதி ரீதியாக மத ரீதியாக தீர்ப்பு வழங்குகின்றார் என்று சொல்லுகின்ற போது எந்த வழக்கில் எப்போது என்று கேள்வி கேட்கின்ற போது பதில் சொல்ல முடியல. சோ ஜி ஆர் சாமிநாதனை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக போல்டா செயல்படுகின்றார். அது ஒன்றுதான் திமுகவுக்கு கண்ணை உறுத்துகிறது. இரண்டாவது, வில்சன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான்லாம் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா திமுகவில், நான் ஒரு மசோதாவை எழுதி எங்க முதலமைச்சர் கிட்ட கொடுத்து அந்த மசோதா சட்டமன்றத்தில் போயிட்டு பாஸ் ஆகின்ற பொழுது அது உச்ச நீதிமன்றமும் அங்கீகாரம் செய்கின்ற பொழுது அதை ஒரு மாநில உயர் நீதிமன்றமானது தடை விதிக்குதுன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன நீ மதிப்பு கொடுத்த, இல்ல இந்த வில்சனுக்கு நீ என்ன மதிப்பு கொடுத்த அப்படின்னு சொல்லிவிட்டு வில்சன் கொண்டு வந்த மசோதாவுக்கு எதிராக தடை விதிச்சிட்டாரே என்ற ஒரு எண்ணம் தானா அதனாலதான் திமுகவுடைய எக்கோ சிஸ்டம் எல்லாம் வந்து இந்த ஜி ஆர் சாமிநாதனுடைய வாயை அடக்கணும்னா அவர் தொடர்பான ஒட்டுமொத்த வழக்குகளையும் எடுங்க, என்ன பண்ணிருக்காருன்னு பார்க்கலாம், உச்சநீதிமன்ற நீதியரசருக்கு அனுப்புங்க, பார்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு உச்சநீதிமன்றத்துல தான் நமக்கு சாதகமா தீர்ப்பு வருது என்பதற்காக தொகுத்து அனுப்பியிருக்கின்றார்களாம். ஜி ஆர் சாமிநாதனுடைய வாயை மூடுவதற்காக மட்டும்தான் இந்த செயலை செய்திருக்கின்றார்களாம் திமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், உச்ச நீதிமன்றமே வந்து மசோதா செல்லுபடியாகும் என்று உத்தரவிட்ட பிறகு துணைவேந்தர் நியமிப்பதற்கு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் தடை விதிக்கலாமா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, உச்ச நீதிமன்றமே வந்து மசோதாவை நடைமுறைக்கு கொண்டு வந்து விட்ட பிறகு நீதியரசர்கள் ஒரு வாக்கியத்தை பயன்படுத்துகின்றார்கள். இந்த மசோதாவில் ஏதாவது சட்ட சிக்கல் இருந்தாலோ இல்ல அவங்க கொண்டு வந்திருக்கின்ற மசோதா ஏதாவது ஒரு அமைப்புக்கு எதிராக இருந்தாலோ நீங்க உயர் நீதிமன்றத்தை அணுகி நீங்க தீர்வு பெற்றுக்கொள்ளலாம், இல்லை தடை வாங்கலாம் என்று வழிகாட்டி இருப்பதனால தான் உச்ச நீதிமன்றமானது பத்து மசோதாவுக்கு அனுமதி வழங்கி முதலமைச்சரே துணைவேந்தரை நியமிக்கலாம் என்று உத்தரவிட்ட பிறகும் சென்னை உயர்நீதிமன்ற கிளையில வந்து பாருங்க யூஜிசிக்கு எதிராக இருக்குதுன்னு சொல்லிட்டு சுட்டிக்காட்டி துணைவேந்தரை நியமிக்கின்ற விஷயத்துல ஜி ஆர் சாமிநாதன் கிட்ட தடை வாங்கினாங்க. அந்த தடை வாங்கின பிறகுதான் எப்படிடா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பிறகும் இவன் இப்படி பண்றானேன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த திமுக எக்கோ சிஸ்டமும் வந்து ஜி ஆர் சாமிநாதன் மீது வன்மத்தை கக்கறாங்களாம். அது மட்டும் இல்லாம ஜி ஆர் சாமிநாதன் வந்து நல்ல கேள்விதான் கேட்டிருக்கின்றார். திமுக ஆட்சி வந்த பிறகு எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கிறது, அந்த பிரச்சனைக்கெல்லாம் சமூக செயல்பாட்டாளர் என்ற அடிப்படையில என்ன போராட்டத்தை நடத்தியிருக்கின்றீர்கள்? சோ உங்களுடைய செயல்பாடுகளும் உங்களுடைய நடவடிக்கைகளும் உங்களுடைய பேச்சுக்களும் உள்நோக்கம் கொண்டவையாக இருக்கிறது. அதுலையும் துணைவேந்தர் நியமிக்கின்ற விஷயத்துல தடை விதித்த பிறகு நீங்க ஐம்பது வீடியோக்கு மேல பேசியிருக்கீங்க, அத்தனையும் வந்து அவதூறுகளாக இருக்கிறது. சோ இந்த வீடியோக்கள் யூடியூப்ல இருக்கிறது. கருத்துரிமை என்ற அடிப்படையில கண்டதை பேசுவீங்களா அப்படின்னு வாஞ்சிநாதனுக்கு எதிராக செம்ம காட்டு காட்டியிருக்கிறாருங்க. சோ அப்ப ஓட்டம் பிடிச்சதுதான் எழுத்துப்பூர்வமா பதிலளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு போங்கய்யா, இனிமே வந்து சென்னை உயர் நீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசர் உங்க வழக்கை விசாரிப்பாரு. கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு தான் இது, அவர் முடிவு பண்ணுவார், அதுக்கான தண்டனை கொடுப்பாரு. இல்லைன்னா தண்டனையிலிருந்து விடுதலை ஆக வேண்டும் என்றால் என் மீது வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு நியாயமான விளக்கத்தை நீங்க போய் அங்க அளிங்க போங்க அப்படின்னு துரத்தி விட்டுட்டாருங்க. ஒரு மனுஷன் கேட்ட கேள்விக்கு இவங்களால் பதில் சொல்ல முடியுதா? அப்படின்னா இவங்க அவதூறு தானே பரப்பியிருக்காங்க. உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.